தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அருந்ததியர்கள் சீமானின் தலைமை ஏற்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அருந்ததியர்கள் சீமானின் தலைமை ஏற்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பொதுவாக தமிழகத்தில் இந்த தூய்மை பணியை செய்பவர்கள், துப்புரவு பணியை செய்பவர்கள் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள்தான். பொதுவாக எந்த நிறுவனம் என்றாலும் சரி, அந்த நிறுவனத்தில் ஒரு துப்புரவு பணியாளர் ஒருவர் இருப்பார் குறைந்தது. அவர் அருந்ததியராகத்தான் இருப்பார். ஆக இந்த அருந்ததியர் சமூகத்தினர் தான் இந்த துப்புரவு பணியை செய்கிறார்கள். அது அரசு பணி என்றாலும் சரி, தனியார் பணி என்றாலும் சரி, இந்த துப்புரவு பணியை அருந்ததியர் சமூகத்தினர் தான் செய்கிறார்கள். மதுரையிலே ரயில்வே ரயில்வே துறையில் அருந்ததியர்கள் சுகாதார பணியில், இந்த துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த ரயில்வேயில் அந்த துப்புரவு பணியாளர்களுக்கான நிரந்தர பணி நீக்கப்பட்டது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துப்புரவு பணிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கப்பட்டது. அதற்கு பின்பு பணி நிமித்தமாக அவர்கள் ஓய்வு பெறும் பொழுது அந்த காலி பணியிடங்களானது தற்காலிக பணியிடங்களாக மாற்றப்பட்டு பின்பு தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. தனியாரிடம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு அந்த தூய்மை பணியாளர், அந்த துப்புரவு பணி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தற்பொழுது ரயில்வே ரயில்வேயில் அந்த துப்புரவு பணியை மேற்கொள்பவர்கள் ரயில்வே துறை ஊழியர்கள் அல்ல, அவர்களெல்லாம் ஒப்பந்த பணியாளர்கள். அதாவது ஒரு தனியார் நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அந்த கான்ட்ராக்டர் வந்து வேலைக்கு ஆள் அனுப்புகிறாப்புல. இதே மாதிரி தமிழகத்தின் பல இடங்களில் இந்த துப்புரவு பணியை மேற்கொள்பவர்கள் தனியார் பணியிடங்களை தனியார் ப துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. ஆக மாநகராட்சி ஊழியர்கள் என்றாலும் சரி, அரசு ஊழியர்கள் என்றாலும் சரி, இவையெல்லாம் இப்பொழுது அரசு பணி அல்ல, தனியார் பணி. இந்த துப்புரவு பணியாது தனியாரிடம் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆக அந்த அரசு ஊழியர்களாக பணிபுரிந்த அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் தற்பொழுது ஓய்வு பெற்று விட்டார்கள். தற்பொழுது எந்த ஒரு தூய்மை பணியாளரும் அரசு ஊழியர் அல்ல, அவங்க எல்லாம் தனியார் ஒப்பந்த ஊழியர்கள். அவர்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா தான் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கே ஒம்பதாயிரம் பத்தாயிரம் தான் கிடைக்கும். ஆனால் அரசு ஊழியர்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் ரூபாய் வரை கிடைக்கும். இந்த கான்ட்ராக்டர்ஸ்ட்டை வந்து இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ஒரு தலைக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த கான்ட்ராக்டர் பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாப்புல. இதுதான் இங்கே நடக்குது.
இந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரி சென்னையில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இன்றைய தினம் செந்தமிழன் சீமான் அந்த போராட்ட களத்தில் இறங்கி தூய்மை பணியாளர்களோடு அவரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த விஷயத்தில் தூய்மை பணியாளர்கள், அதாவது அருந்ததியர் சமூகத்தினர் ஒரு உண்மையை புரிந்து கொள்ளணும். ஏறத்தாழ மூன்றாண்டுகளுக்கு முன்பு அருந்ததியர் சமூகத்தை சீமான் தெலுங்கு சமூகம்னு சொன்ன பொழுது சீமான் வாயை உடைப்போம், தமிழ்நாட்டில் நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொன்னது அருந்ததியர் கட்சிகளான நாகை திருவள்ளுவன் தமிழ் புலிகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, எஸ்டிகே ஜக்கையன் கட்சி. சீமான் வீட்டு முன்னாடி போய் போய் கூட த தர்ணா பண்ணாங்க. சீமான் நாம் நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி போய் கூட அடிச்சு நொறுக்க போனாங்க. அந்த அளவுக்கு வீரவசனம் பேசினாங்க. நீங்கள் எப்படி அருந்ததியர்களை வந்து தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்ல போச்சு? அவர் உண்மையைத்தான் சொன்னார். வேறு எந்த வார்த்தை வித்தியாசமான வார்த்தைகள் எதுவுமே சொல்லலை. ஆனால் அன்னைக்கு இந்த திருமாவளவன் ஒருத்தர் இருக்காப்புல, விடுதலை சிறுத்தை கட்சி, அவங்க கூட வன்னியரசுன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் சொன்னான் சீமான் வாயை உடப்போம் அப்படின்லாம் சொன்னாப்புல. அன்னைக்கு அருந்ததியர்களை தெலுங்கர்கள்னு சொன்ன உடனே இந்த விடுதலை சிறுத்தை கட்சியும் சேர்ந்துக்கிட்டு சீமானை கண்ட மாதிரி பேசிச்சு. ஆனால் இன்றைக்கி அருந்ததியர்கள் போராட்ட களத்தில் இருக்காங்க. இந்த அருந்ததியர் சமூகத்தை பேரை சொல்லி பொழப்பு நடத்துகிற கட்சிகள்லாம் இப்போ காணோம். இன்றைக்கி அருந்ததியர்கள் அந்த போராட்டத்துக்கு குரல் கொடுக்கல. நாகை திருவள்ளுவனை காணோம், எஸ்டிகே ஜக்கையனை காணோம், அதியமானை காணோம், திருமாவளவனை காணோம், வன்னியரசுவை காணோம். ஏன்னா இவங்களாம் சந்தர்ப்பவாதிகள். அருந்ததிய சமூகத்து மக்கள் புரிந்து கொள்ளணும். உங்களுக்காக வேண்டி போராட்ட களத்தில் நிற்கிறது சீமான் தான். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சாதி பேரை சொல்லி பொழப்பு நடத்துகிறவங்க தான் இந்த நாகை திருவள்ளுவன், எஸ்டிகே ஜக்கையன், அப்புறம் அந்த இவர் அதியமான், அப்புறம் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சி வன்னியரசு. இவங்க எந்த எதிர்பாராதும் இல்லாமல் உங்களுக்காக வேண்டி இன்றைக்கி சீமான் களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காரு. இன்றைக்கினாலும் சரி, என்றைக்கா இருந்தாலும் சரி, அருந்ததியர்களுக்காக வேண்டி, அந்த தூய்மை பணி பணியாளர்களுக்காக வேண்டி போராட போகிறது சீமான் மட்டும்தான். உங்களுடைய போராட்டத்துக்கு வெற்றியை தேடித்தர போகிறது சீமான் தான். அதனால் அருந்ததியர்கள் சீமான் பின்னால் அணிதிரள வேண்டும். சீமான் பின்னால் நீங்கள் அணிதிரண்டால்தான் உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும், உங்களுக்கு உரிய உரிமை கிடைக்கும். மற்ற யார் பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா அவங்கள உங்களை அடிமையாக்கிடுவாங்க, உங்களை விலை பேசி விற்றுருவாங்க. அதுதான் உண்மை. அதனால் அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர்கள் சீமான் பின்னால் அணிவகுக்க வேண்டும். உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.